அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாத கடைசி நாள் வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு மாதத்தின் தொடக்கம் என்பது எந்த அளவிற்கு முக்கியமோ அதே போலத்தான் ஒரு மாதத்தின் முடிவு என்பது முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் முடிவில் இருந்துதான் தொடக்கம் என்பது ஒன்று தொடங்கும். அதனால் அடுத்த மாதம் பிறக்கிறது என்றால் அதற்கு முதல் நாள் இந்த மாதத்தின் கடைசி நாளில் சில வழிமுறைகளை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அடுத்த மாத பிறப்பானது சிறப்பாக இருக்கும். அந்த முறையில் இந்த வீடியோவில் ஆடி மாதம் சிறப்பாக இருப்பதற்கு ஆனி மாத கடைசி நாள் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஆடி மாதம் என்பது அம்மனுக்கு உகந்த மாதமாக சொல்லப்படுகிறது. இந்த ஆடி மாதமானது வியாழக்கிழமை ஜூலை 17ஆம் தேதி பிறக்கிறது. அதனால் அதற்கு முந்தைய தினமான நாளை ஜூலை 16ஆம் தேதி வீட்டில் எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்று தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை நாம் மாலை நேரத்தில் செய்வது என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்றைய தினம் மாலையில் வீட்டு வாசலை பெருக்கி மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளித்து அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். பிறகு நிலைவாசலின் இரண்டு புறங்களிலுமே ஒரு தட்டை வைத்து அதில் வெற்றிலை அல்லது செம்பருத்தி இலை இரண்டில் ஏதாவது ஒரு இலையை வைத்து அதற்கு மேல் இரண்டு அகல் விளக்குகளை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். அடுத்ததாக சமையலறைக்கு வந்து அடுப்பையும் சுத்தம் செய்து அதன் மீது ஒரு அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். அடுத்ததாக பூஜை அறைக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய அம்மனின் படத்திற்கு முன்பாக ஒரு பெரிய தாம்பாள தட்டை வைத்து அதில் நம்முடைய கைகள் இரண்டும் நிறைந்த அளவிற்கு 3 கைப்பிடி அளவு பச்சரிசியை போட்டு பரப்பி கொள்ள வேண்டும். அதற்கு மேலே 2 அச்சு வெல்லத்தை வாங்கி வைத்து அந்த அச்சு வெல்லத்தின் நடுவில் இருக்கும் குழியில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபமானது கிழக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். பிறகு உங்களுக்கு தெரிந்த அம்மனின் 108 போற்றிகளை கூறி அம்மனை மனதார வழிபட வேண்டும். இப்படி நாளைய தினம் வழிபடுவதன் மூலம் ஆடி மாத பிறப்பானது மிகவும் சிறப்பான ஒன்றாக திகழ்வதோடு அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான இந்த பச்சரிசி வெல்லத்தை மறுநாள், அதாவது ஆடி 1ஆம் தேதி எடுத்து பொங்கல் வைத்து நெய்வேத்தியமாக படைத்து வீட்டில் இருப்பவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துவிட வேண்டும். மிகவும் எளிமையான இந்த தீப வழிபாட்டை நாளைய தினம் செய்பவர்களுக்கு அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நினைத்தது அனைத்துமே நடக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.